இப்போ கேப்டனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அவார்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் நூத்தி இருபத்தஞ்சு நாளுக்கு மேல ஆயிடுச்சு கேப்டன் நம்ம வீட்டுக்கு போய். ஆனா ஒரு பதினைந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து கேப்டன் கோயிலை இன்னுமே தரிசனம் பண்ணிட்டு இருக்காங்க. தினந்தோறும் நாலாயிரம் ஐயாயிரம் மக்கள் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க? அந்த விருது வழங்கப்பட்டது சரியா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் அது கரெக்டானது, அவருக்கு தான் அதை தர வேணும். அது இல்லாத நாங்கள் சேலத்துலேருந்து வந்திருக்கிறோம். இதோட அஞ்சு டைமுக்கு இங்கே வந்துட்டோம். ஒரு டைம் ரெண்டு டைம் கிடையாது. கேப்டன் வந்து தா ஒரு திரைப்பட நடிகர் இல்லாத நம்ம சகோதரா எல்லாருமே அவர் முன் நின்று பண்ணார். அது இல்லாத இனப்படுகொலைன்னு ஒன்று வந்துச்சு, சரிங்களா? அதில் மேதகு பிரபாகரனை வீழ்த்துனாங்க. அப்போல்லாம் நாங்கள் சின்ன பசங்க, அப்போ நம்மளுக்கு மெச்சூரிட்டி இல்லை. அப்பயே எல்லாத்துக்குமே எதிராக அண்ணன் கேப்டன் அவர்கள் குரல் கொடுத்தார். நாங்கள் ஒரு இன போராளி மாரி அவருக்கோசரம் கேப்டன் தமிழுன்னு சொல்லக்குள்ள கேப்டனையும் நான் ஒரு இடத்துல அண்ணா நான் ஃபஸ்ட்டு பார்ப்பேன். நாங்கள் தான் நாங்கள் உடம்புலேயே டேட்டா போட்டு வச்சுருக்கோம். நாங்கள் இன போராட்டத்துக்கோசரமே அண்ணன் தமிழ் மக்களை சுட்டு குவிக்கக்குள்ள அண்ணன் எல்லாத்துக்கும் மத்தியிலே ஒரு குரல் கொடுத்தார். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்புறமேட்டு தான் எல்லாருமே இந்த இப்போ விருது கொடுத்தது நூற்றுக்கு நூறு பர்சன்ட் கரெக்டான விஷயம். கொடுத்தது நல்ல விஷயம். ஒரு நாள் இப்போ நூற்றி இருபத்தஞ்சி நாள் எந்த பிரதமர் யாருக்காச்சும் போய் பார்த்துருக்கீங்களா? முடியாது. அண்ணன் வந்து எல்லாத்தையும் நம்ம ஒரு பங்காளிங்க, ஒரு சோசியல் டைப் தான் எல்லாத்துக்கிட்டையுமே. நான் இது வரைக்கும் அஞ்சு டைம் வந்திருக்கேன் சேலத்தில் வந்து. இங்கே வரணும்னு எனக்கு என்ன அண்ணனோட ஒரு பற்று, வேற ஒன்றும் இல்லை.
அதாவது இந்த விருது பற்றி சொல்லணும்னா, தலைவருக்கு ஒரு பொருத்தமான விருது அப்படின்னா இந்த விருது கண்டிப்பாக அவருக்கு தான் கொடுத்தாகணும். ஏன்னா மற்றவங்க வந்து எந்த துறையில் சாதிச்சிருக்கா சாதிச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு அவங்களோட திறமைக்காக மட்டுமே அந்த ஏதாவது விருது கொடுப்பாங்க. ஆனால் மக்கள் தலைவன் அப்படின்ட்டு மக்கள் வந்து எல்லாம் எதிர்பார்த்து மக்களுக்கு ஒரு மக்களாக விரும்பி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு விருதுன்னா அது கேப்டனுக்கு இந்த விருது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருத்தமான விருது தான். ஆனால் அவர் உயிரோடு இருக்கும்போது கொடுத்துருந்தா இன்னும் ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருந்திருக்கும், எல்லாத்துக்குமே அது வந்து சந்தோஷமாக இருந்திருக்கும். அவருக்கு என்ன சொல்றது, இப்போ இவ்வளோ சீக்கிரம் வந்து அவர் இல்லை அப்படிங்கும்போது இந்த விருது கொடுக்கும்போது மனசுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் அவருடைய புகழ் வந்து என்றைக்குமே வந்து மறையாது. அது எல்லா மனசுலையும் சின்ன வயசுலேருந்து பெரிய ஆள் வரைக்குமே அந்த வந்து யாருக்கும் மறைய மறையாது. அந்த அளவுக்கு வந்து எல்லார் மனசுலையும் வந்து ஒரு பதிஞ்சிருக்காரு. நான் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்துலேருந்து வரேன். ஆனால் தமிழ்நாடு ஃபுல்லாக இல்லை, வெளிநாட்டில் கூட அவருடைய புகழ் அவருடைய எல்லாத்துக்கும் எல்லார் மனசுலையும் வந்து அவர் வந்து ஃபுல்ஃபில்லாக வந்து நிறைஞ்சிருக்காப்புல வந்து. அதனால் அவரோட புகழ் வந்து என்றைக்குமே மறையாது. அவர் இன்னும் நான் இல்லை, என்னோட பையன் பேரங்காலத்தோட அவரோட இதை வந்து மறக்க மாட்டாங்க. அவர் நிறைய பேருக்கு நல்லது செஞ்சுருக்காங்க. ஆனால் அந்த அவருடைய நல்ல பலன் எதிர்பார்க்காதவங்க கூட ஓகே அவர் ஒரு மனித கடவுள் அப்படின்னு தான் எல்லாமே சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து அவருடைய புகழ் வந்து என்றைக்குமே மறையாது. மற்ற தலைவர்கள் எல்லாம் இருக்காங்க, ஒரு அரசியலில் வந்து ஒரு மேம்பட்டிருக்காங்க, ஒரு சினிமா சினிமாவில் வந்து ஒரு புகழ் பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த தலைவர் வந்து யாரோடைய இவர் வந்து இவரோட இடத்த யாராலையும் நிரப்ப முடியாது. இன்னும் வருங்காலத்துக்கு எந்த தலைவர் வந்தாலும் இந்த இடத்த வந்து நிரப்பவே முடியாது.
ஏன்னா இவ்வளோ ஃபீல் பண்ணி பேசுறீங்க, ரொம்ப பிடிக்குமா
யார் வந்து ரொம்ப சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பிடிக்கும். நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு எனக்கு நினைவு அவரோட ஃபஸ்ட்டு நான் ஓட்டு போடணும்னு நினச்ச இவருக்கு ஓட்டு போடணுக்காகவே நான் மெனக்கிட்டு வந்து ஒரு ஓட்டர் ஐடி வாங்கினேன். நான் அந்தளவுக்கு பிடிச்ச தலைவர்.
நான் வந்து பிறந்து ஒரு நாற்பது வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இது வரைக்கும் தமிழக வரலாற்றிலே இந்த மாதிரி வந்து யாருக்குமே கிடைக்காதது. நூற்றி இருபத்தஞ்சி நாள் ஆயிடுச்சு கேப்டன் இறந்து. ஆனால் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சத்துக்கு மேலே தான் வந்திருக்கோம். இது இது ஒரு தோராயமாக தான் சொல்லியிருக்காங்க. இது வந்து யாருக்குமே கிடைக்காது. ஏன்னா அவர் செஞ்ச புண்ணியம், அவர் செஞ்ச உதவிகள் தான் இந்த அளவுக்கு காரணங்க.
கேப்டனுக்கு உங்களுக்கு என்ன தொடர்பு இருக்கு? அவரை பார்த்துருக்கீங்களா? பழகி அவரை பத்தி கொஞ்சம்
நான் பார்த்துருக்கேன், ஆனால் பழகுனது கிடையாதுங்க. ஒரு நாலஞ்சு தடவை எங்கள் திருச்சி மாவட்டத்துக்கு வரப்போ பக்கத்தில் வந்து பார்த்துருக்கோம். நிறைய உதவிகள் செஞ்சது நாங்கள் வந்து கண்கூடாவே இதை பார்த்துருக்கோங்க.
என்னென்ன நான் பண்ணியிருக்காரு?
இது படிப்புக்காக நிறைய உதவி பண்ணியிருக்காருங்க. அதே மாதிரி கம்ப்யூட்டர் வந்து ட்ரைனிங் தமிழ்நாடு பூராவும் ஏற்பாடு பண்ணி செஞ்சுட்டு இருந்தாருங்க. அதனால நிறைய பேர் இன்றைக்கி வந்து ஐஏஎஸ் தேர்வு, ஐபிஎஸ் இந்த மாதிரி வந்து அரசு வேலையில் இருக்கிறாங்க.
இன்னைக்கு அவர் உங்க கூட இல்லாதவங்களுக்கு எப்படின்னு இருக்கு?
இது ரொம்ப வருத்தமாக இருக்குங்க. நாங்களாம் வந்து தி தினமும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அவர் நினைக்காத நாளே கிடையாது. பாருங்க என்னோட கையிலலாம் அவர் நினைக்காத நாளே கிடையாதுங்க. ஒவ்வொரு நிமிஷமும் நினச்சிக்கிட்டே தாங்க இருப்போம். ஏன்னா மக்களுக்காக மக்கள் பண்ணின்னு தமிழ்நாடு பூராவும் செஞ்சாருங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இருபது லட்சத்துக்கு மேலே தான். அதனால் நாங்கள் கண்கூடாவே பார்த்தோம். அறுபத்தஞ்சு இடத்துல மீட்டிங் போட்டு மக்களுக்காக என்ன ஒவ்வொரு மாவட்டத்துலையும் என்னென்ன உதவி அங்கங்கே உள்ள கூலி தொழிலாளர்களுக்கு தகுந்த மாதிரி யாருமே அது மாதிரி செஞ்சது கிடையாதுங்க. அரசே என்ன தமிழ்நாடு ஆண்டவன் கூட செஞ்சது கிடையாதுங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாமே செஞ்சு கொடுத்தாருங்க. எங்கள் மாவட்டத்துக்கு வந்திருந்தாருங்க. எங்கள் மாவட்டத்துலேயும் வந்து கூலி தொழிலாளிக்கு நிறைய உதவிகள் செஞ்சுருந்தாருங்க. அவர் செஞ்ச புண்ணியம் தாங்க இந்த அளவுக்கு வந்து இன்னமும் வந்து எல்லாரும் நினைக்கக்கூடியது இருக்கு. பட்டி தொட்டியை பூரா இன்னமும் நினைச்சிட்டு தாங்க இருக்காங்க கேப்டனை.
மிகப்பெரிய மாமனிதன் என்று நினைக்கிறோம். நாங்கள் வந்து விருதுநகர் மாவட்டத்துலேருந்து வரோம். இப்போ எங்கள் தொகுதியில் அவர் சன்னு தான் நிற்கிறாப்புல, விஜய பிரபாகரன். இப்போ நாங்கள் வந்து அவர் தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு மேலே கடவுள் என்ன சொல்கிறான்றதை பார்ப்போம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது நடக்க நடக்கட்டும். இந்த விருதுன்றது வந்து விஜயகாந்துக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு முதைய கொடுக்கலாம், பட் இறந்த பிறகு கொடுக்குறாங்கன்றது ரெண்டாவது விஷயம். இருந்தாலும் அவர் இந்த விருதுக்கு உரிமையான ஒரு ஒருத்தான ஒரு நல்ல ஒரு மனிதன். நிறைய ஏழைகளுக்கு தலைவனாக இருக்கார். கருப்பு தலைவன் சொல்லுவோம், கருப்பு எம்ஜிஆர்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் இப்போ அவர் வந்து கடவுளாக தான் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குது. அதான் ஒரு பெரிய சிறப்பு. இன்னைக்கு டைம் வந்து பார்த்தீங்கன்னா மணி எட்டு மணி ஆக போகுது. நாங்கள் இதை வந்து நின்று பேசிக்கிட்டு இருக்கோம் உங்ககிட்ட. இது கடை, இதுக்கு என்ன சொல்கிறது? God bless you.
Our captain க கேப்டன் மட்டும் சொல்ல முடியாது.
எப்படி நம்ம குடும்பத்தில் ஒருத்தவராக தான் இருந்தார் உயிரோடு இருக்கிற வரைக்கும். அவர் மறைஞ்ச பிறகும் இவ்வளோ பேர் வராங்க போகிறாங்க, நிறைய பேர் வந்து விசிட் பண்ணுறாங்க அவர் அவர் அவரோட பிளேஸை. இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு நடிகரும் சரி அரசியல்வாதியும் சரி யாராலையுமே இது மாதிரி இவரோட இடத்த ஃபுல்ஃபில் பண்ண முடியாது கேப்டனோட அளவுக்கு. அவரை என்ன சொல்கிறது, மனித கடவுள்னு தான் சொல்லலாம்.
அவர் உங்க கூட இல்லைல்ல, இப்போ யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் வரீங்க, எப்படி கேப்டனை வந்து நல்லா இருந்தாலும் கேப்டனுக்கு ஒரு பத்து வருடங்களாவே அவர் வந்து கரெக்டான ஒரு உடல்நிலை இல்லை.
ம் ம்
ஆனா இன்னைக்கு இருக்க ஒரு டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்குள்ள இருக்க யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் வந்து பாக்குறீங்க, என்ன காரணம்?
ப்ரோ அவர் நிறையா சின்ன வயசுலேருந்தே நிறையா எங்கள் அப்பா எல்லாம் எல்லாம் சொல்லியிருக்காங்க ப்ரோ, நல்லா நல்லது பண்ணுறாரு. அதுவும் இல்லாமல் பாண்டிச்சேரி சைட்லாம் இலவசமாக ஹாஸ்பிட்டல்லாம் இருக்குது. வந்து எங்கள் ஏரியாவிலேயே கூட பஸ்ஸு வச்சு ஏற்றிட்டு போவாங்க வயசானவங்கெல்லாம், ரொம்ப ஏஜ் ஏஜ்டு ஆனவங்களாம் பர்சன்லாம் நிறைய பேர் ஏற்றிட்டு போயிட்டு நிறையா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. நிறைய பேருக்கு இந்த ஐ ஆப்ரேஷன், கண் ஆப்ரேஷன் கூட நிறைய பேருக்கு பண்ணியிருக்காங்க. அந் இதெல்லாம் கேப்டன் அவரோட ஹாஸ்பிட்டலில் ஃப்ரீயாகவே பண்ணி நிறைய பேர் எங்கள் ஊரில் க்யூர் ஆகி வந்திருக்காங்க.
இதெல்லாம் கேப்டன் பண்ணியிருக்காரு.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இவரால் எங்கள் அதாவது எங்கள் சுற்று வட்டாரம் எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே சின்ன வயசுலேருந்து நிறைய பேர் பலன் பட் பலன் பெற்றிருக்காங்க. இது மாதிரி நிறைய பண்ணியிருக்காரு. நாங்கள் பார்த்தீங்கன்னா பண்ருட்டிலே பண்ருட்டிலேருந்து வந்தோம்.
சரி.
பண்ருட்டிலேருந்து வந்து நாங்கள் இங்கே ஒர்க் பண்ணுறோம். ஆக்சுவலாக நிறைய டைம் வரணும்னு பார்த்துருக்கோம், முடியல, லீவ் கிடைக்கல, ஆஃபீஸில் ஒன்றுமே தரல. இன்னைக்கு ஆஃபீஸ் தான் முடிச்சுட்டு நேராக இப்படி வந்தோம். எப் டெய்லியுமே பார்க்கணும். அன்றைக்கி டெத்துக்கு வந்தோம், பார்க்க முடியல, உள்ளே வர முடியல, ரொம்ப ரஷ்ஷாக இருந்தது. இப்போ வந்து பார்க்கணுன்ட்டு வந்து பார்த்தோம். ரொம்ப ஏன்னா நேரில் ஒரு தடவை பண்ருட்டியில் வந்திருக்காரு, பிரச்சாரத்துக்கு வந்திருக்காரு. இப்போது ஜஸ்ட்டு கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி வந்தார். அப்போ அவரால் பேச முடியல, தொண்டையில் இங்கே த்ராட்டில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்கன்ட்டு ஜஸ்ட்டு அப்படியே ஆளாக தான் வந்தாங்க. வந்துட்டு கொஞ்சம் நேரம் கழித்து பிரச்சாரம் அவங்க மேம் தான் பேசுனாங்க, பிரேமலதா மேம் தான் பேசுனாங்க. முடிஞ்சதும் அவங்க இட்டுட்டு போயிட்டாங்க. அவரை ரொம்ப நாள் கழித்து அன்றைக்கி தான் பார்த்தோம். கடைசியில் இவ்வளோ சீக்கிரமாக டெத் ஆவார்னு யாருமே எக்ஸ்ப எக்ஸ்பெக்ட் பண்ணல.